ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பீரோவுக்கு அடியில இந்த ரெண்டு பொருளை மட்டும் நம்ம போட்டு வச்சாலே போதுமாங்க. கடவுளை நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த ரெண்டு பொருளை பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பீரோவுக்கு அடியில் நம்ம வைக்கிறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் எல்லாமே நீங்குமாங்க. இந்த வறுமைகள் நீங்குவதற்கும் நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனைகள், எல்லா வித பிரச்சனைகள் தீர்வதற்கும் நீங்கள் கடவுள் நம்பிக்கையுடன் பீரோவுக்கு அடியிலையும் மற்ற ஒரு இடத்துலையும் நீங்கள் இந்த இரண்டு பொருளை மட்டும் நீங்கள் வைத்தாலே போதுமாங்க. இதுக்கு அவ்வளவு சக்தியானது இருக்கிறது. நம்ம நினைக்கலாம் இந்த ஒரு பரிகாரமானது வெற்றி பெறுமா, இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படிங்கிற மாதிரி நம்ம அனைவருக்குமே தோணத்தான் செய்யும். ஆனாலும் அந்த காலத்துல நடமாடும் தெய்வமாக நின்று நின்ற காஞ்சி மகான் mahaperiyava அவர்கள் அவரது பக்தர்களுக்கு இதனை போன்றுதான் பரிகாரத்தை கூறியிருக்காரு. இந்த பரிகாரத்தை செய்து அவர்கள் அவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகளையும் ஏகப்பட்ட வெற்றிகளையும் பெற்றிருக்காங்க. அதற்குத்தான் mahaperiyava இந்த ஒரு அறிவுரையை அனைவருக்குமே அறிவுறுத்துறாரு. எனவே நீங்களும் இந்த ஒரே ஒரு எளிய பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே பண்ணலாம். நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. மாதம் ஒரு முறை நீங்கள் இந்த பொருளை வந்து மாற்றிட்டு வந்தாலே போதுங்க. தினசரி மாற்றணுங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மாதம் ஒரு முறை அல்லது இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஒரு முறை இதை நீங்கள் எடுத்துட்டு மறுபடியும் அதே இடத்துல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளோ அல்லது புதிதாக வாங்கி கூட நீங்கள் அந்த பொருளை வந்து வைங்க. கட்டாயமாக உங்களுக்கு பணத்தினால் இருக்கும் எல்லா பிரச்சனையுமே நீங்குங்க. அது என்ன பொருள்னு பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கல் உப்பு தாங்க. கல் உப்பு தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியானது கல் உப்புக்கும் எலுமிச்சம்பழத்துக்கும் அதிகமாகவே இருக்குது. அது கூட ஒரு வசம்பையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இந்த மூணு பொருளையும் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களோட பூஜை அறையில சுத்தபத்தமாக சாமி படத்தாவது குத்து விளக்கெல்லாம் நன்றாக கழுவி விட்டு விட்டு அதுக்கப்புறமாக பூஜையில் அமர்ந்து உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கடவுள்கிட்ட உங்களோட கடவுள் நம்பிக்கையுடன் நன்றாக வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதுக்கப்புறமா பீரோவுக்கு அடியில நீங்க ஒரு இரும்பு பாத்திரமோ வேறு ஏதாவது கண்ணாடி பாத்திரமோ ஏதாவது ஒரு பாத்திரத்துல முதல்ல அந்த கல் உப்பை போட்டுக்கோங்க. இரண்டு கைப்பிடி அளவுக்காவது கல் உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தையும் நீங்க முழு எலுமிச்சம்பழத்தை வைக்காம அதை வந்து நடுவுல ரெண்டா வெட்டி அதை வந்து அந்த பாத்திரத்துல நீங்க வச்சு கல் உப்பு மேல வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு வசம்பை ரெண்டு எலுமிச்சம்பழத்துக்கும் நடுவுல வச்சு பீரோவுக்கு அடியில நீங்க வந்து வச்சிருங்க. அது வந்து நன்றாக இருக்கா நன்றாக இல்லையா அப்படின்னு பார்க்காம மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் அதை நீங்க வந்து எடுத்து எடுத்துட்டு மறுபடியும் அதை வந்து மாத்திருங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அதுக்கு வந்து நீங்க சாம்பிராணி புகை வந்து போட்டுட்டு வாங்க. கட்டாயமா உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி வந்து கிடைக்கும். பணத்தினால் இருக்கும் எல்லா பிரச்சனையும் தீரும். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.